என்ன வாங்கிட்டு வந்திருக்க? அம்மா என்ன பண்றேன்?
அப்பா.
ம். வாவ்!
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஈவினிங் மேலே என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானே தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். July thirty first Wednesday night eight o'clock மேலே தான் வந்து நான் விலாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மல்லி சட்னி வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கணேஷ் வந்து மாவு வாங்கிட்டு வர போயிருக்காங்க. மாவு இன்றைக்கி அரைக்கலை, ஸோ அதனால் கடையில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம்.
என்ன பண்றேன்? அம்மா எங்க போனேன்? இங்க பாருங்க, எங்க ரூம் எவ்வளவு கன்றாவியா வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த இந்த சாய் ஹரிஸ் தான். ஏன் ஹரிஸ் இப்படி போட்டு வச்சிருக்க வீட்டை? அம்மாவுக்கு ஹெல்ப் அம்மாவுக்கு நீ ஹெல்ப் பண்ணுவியா பண்ண மாட்டியா? என்ன பண்ணுவ அம்மாவுக்கு? சொல்லு சொல்லு. நீ முதல்ல அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவியா பண்ண மாட்டியா? பண்ணுவியா? சரி போய் அம்மா போய் சட்னி அரைச்சிட்டு வந்துடவா? ஏய் போவே, காலை அப்படி வச்சு ஓட்டேன்னா கீழே விழுந்துருவ. சட்னி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். எலி எலி கிச்சனுக்குள்ளே வந்துட்டார் ஒருத்தர்.
கணேஷ் வந்து மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, நான் வீடியோ எடுக்க வரலன்னு சொல்லி கோவமாக இருந்தேன். அதனால் என்னை வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
அம்மா பாரு, சிரி. நான் என்ன பண்ணுறேன்? இங்கே ஒரு டான்ஸ் ஆடு. தள்ளி நின்று ஆடு, பின்னாடி நின்று ஆடு. ஆ, அம்மாவை பார்த்துக்கிட்டு ஆடு, பின்னாடி திரும்பிக்கிட்டு இருக்க. ஆ, ஆடு ஆடு. Ready start, one two three. என்ன பாட்டுக்காரர? பரதநாட்டியம்மா. பரதநாட்டியம் அக்கா தானே ஆடுது, நீ எங்கே போன பரதநாட்டிய கிளாஸ்க்கு? நீ கம்பு சுத்துறியா? பொறு எடுத்துறேன். கம்பு சுத்து, சுத்தி காட்டு, சுத்தி காட்டு. ம் ம் வா, சூப்பரா சுத்துறீங்க. வா, சூப்பர். எப்படிடா, யார்கிட்டடா, யா யார் உனக்கு சொல்லி கொடுத்தா? கம்பு சுத்த யார் சொல்லி கொடுத்தா? ஹரிஸ் உனக்கு யாருப்பா சொல்லி? என்னடா ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. பாத்திரம் இருக்கோம்னா ட்ரெஸ்ல ஈரமாயிருச்சு, அதனால ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன். இது என்ன ஒரு பார்சல்னா எங்க அம்மா கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். பூரின்னு சொன்னாங்க. பூரி தான், பூரி. இதுல வந்து ஏதோ ஒரு குழம்பு.
பேக்ரவுண்டில் கொஞ்சம் நாய்ஸ் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் சாய் ஹரிஸ் தான் போட்டு டம்மு டம்முன்னு உருட்டிக்கிட்டு இருக்கான்.
இதுதான் நைட் எனக்கு டின்னர். கணேஷ் உனக்கு இதுதான்டா. தோசை சுடவா ச- பூரி சாப்பிட்டுக்கிறியா?
ம், சாப்பிட்டு.
எதான் சாப்பிட்டுக்கிற?
எதுனாலும் சாப்பிட்டு. என்னப்பாப்பா?
என்னம்மா அப்பா இங்க பா. அம்மா என்ன பண்றேன்? நானும் அப்பா மேல உட்காந்துக்கிறேன், நீ அங்கிட்ட உட்காந்துக்க, நான் இங்கிட்ட உட்காந்துக்கிறேன். ம், கண்ணுல இருந்து தண்ணியா வருது பாரு. ஆ சரி, நீ யாரோட செல்ல குழந்தை? நீ யாரோட செல்ல? நீ பாவமா?
பாவம் சேகர்.
பாவம் சைரிஸ் பாவம்.
என் பேக் பேக்கில் சாக்லேட் இருக்கு, பேர்
தேன் இருக்கா? எங்க வச்சிருக்க?
ஃப்ரண்ட்ல கருப்பு.
என்ன சாப்பிட்றீங்க? வா இங்க வா, கிட்டக்கு வா. ஆ கட்டு. இப்படி மிட்டாய் மட்டும் இப்படி சாப்பிட்றியே, இதே மாதிரி சாப்பாடு சாப்பிடுவியா? ஆ, அப்படி உட்காராத, விழுந்துருவ. எந்திரி, விழுந்துருவ ஹரிசு. எந்திரின்னே, எந்திரி எந்திரி தம்பி, விழுந்துருவ.
கொடு, குப்பையில போடு.
அப்பாட்ட கொடுத்துரு அதை. ஏ பால் பொங்கிரு போகுது, பொங்கி போச்சு.
இந்த வீடியோ வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே கண்டினியூ ஆகுது. அதாவது வியாழக்கிழமை. சாட்டர்டே வந்து ஆடிப்பெருக்கு இருக்குன்றனால இப்போவே வந்து நம்ம பூஜை பொருட்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி சாமி ஃபோட்டோஸு விளக்கு எல்லாத்தையுமே கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் தம்பி எந்திரிக்கங்குள்ளேயும் இந்த வேலையெல்லாம் பார்த்தா தான், எந்திரிச்சனார்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்கும். ஃபைனலாக நம்ம சாமிக்கு பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
மலசாமி மாமா
சத்தமா சொல்லு.
மலசாமி மாமா பார்த்துட்டு.
மலைச்சாமி மாமா பார்த்துட்டு வந்தியா? சரி. ஆ சுத்து சுத்து, வெரி குட். ம் வாவ், எடு எடு. அட போடா, பாரு இங்க பாரு. ஏன் நில்றா? சரி போ. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு தம்பி.
பாய்.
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 <laughs>